எப்படி இருக்கு? ஹாய், உங்கள் வீட்டில் chicken எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் செய்ய சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியான ஒரு chicken ஃப்ரை மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது பெரியவங்களும் அந்த நம்ம வீட்டில் தாத்தா பாட்டிலாம் இருக்காங்களே பல்லு இல்லாமல், அவங்களுக்கு கொடுத்தீங்கனாலும் சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் அரை பாக்கெட் மேரி பிஸ்கெட் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். அரை பாக்கெட்னால் ஒரு 6 மேரி பிஸ்கெட் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 3 துண்டு பூண்டு, 3 துண்டு இஞ்சி, கொஞ்சம் சீரகம், நான் எடுத்து வச்சிருந்த chicken ஒரு 100 கிராம், அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மைதா மாவு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன். அரைச்சி வச்சதுக்கப்புறம் அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கெட்டியாக. இப்போ ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதை உடச்சி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து இந்த ப்ரெட் க்ரம் முட்டையில் தொட்டு ப்ரெட் க்ரம்ஸில் தொடணும். தொட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். முட்டையில் நல்லா துவைச்சி எடுத்துகிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பீஸாக தொட்டு எடுத்துக்கலாம். சரி, எனக்கு என்னாச்சுன்னா பாதியிலே ப்ரெட் க்ரம்ஸ் வந்து தீந்து போச்சு. ஸோ நான் மறுபடியும் அரைக்கலை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணேன்னா மைதா மாவு, மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, அதை வந்து கலக்கி அதில் வந்து இப்போ முட்டை தொட்டு ப்ரெட் க்ரம்ஸ் பதிலாக இந்த மைதா மாவு இருக்கு இல்லையா, இதில் தொட்டு வச்சுக்கிட்டேன். அதுவும் ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதனால் பாதி இப்படி பாதி அப்படின்னு செஞ்சு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தொட்டு எடுத்துட்டேன். இப்போ ரெண்டுமே கரெக்டாக ஆகிடுச்சு, எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஒரு பீஸாக போட்டு வறுத்து எடுக்க வேண்டியது தான். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் வந்து பிஸ்கெட் இருக்கிறதுனால, அந்த ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு மேலே வந்து செவந்து வந்த உடனே வெந்துடாது. கொஞ்சம் மேலே வந்து ஒரு கருப்பு பிளாக் கலரும் ப்ரௌன் கலரும் இருக்க மாதிரி இருக்கும். அப்போ தான் அது வெந்துடுதா அர்த்தம். உள்ளே நல்லா வேகணும். அது வரைக்கும் நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க, அதுக்கப்புறம் சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. இப்போ அடுத்த பேட்ச் கடைகளில் சிக்கனை வாங்கி, பொரிச்ச சிக்கனை வாங்கி தர்றதுக்கு நம்ம வீட்டில் நம்ம பார்த்து பார்த்து இது கடலெண்ணெய் ஊற்றி நான் சமைக்கிறேன். அப்போது நம்ம பார்த்து பார்த்து செய்கிறப்ப பிள்ளைங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது வயிற்றுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எதுனாலும் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லது.
இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம்.
என் பையன்லாம் இந்த சிக்கன்லாம் விரும்பி சாப்பிடுவான். அதனால் கடையிலலாம் வாங்கி தர்றதில்ல, இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு தந்துடுறது Nalankutty க்கு. பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. திருப்பி போட்டு இன்னும் வேக விடணும். ஸோ இந்த மாதிரி ஆகணும். அப்போ தான் அது வந்து நம்ம மேலே செவந்த உடனே எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பு கலரில் வந்தால் தான் உள்ளே வந்து வெந்து வரும். இல்லைன்னா வேகாமலே இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு, இது வந்து அந்த மிளகாத்தூளும் மைதா மாவும் வச்சுருந்தேன் இல்லையா, அது போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கு. chicken 65 மாதிரி இருக்குது, ஆனால் chicken 65 இல்லை. உள்ளே நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வெந்திருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எப்படிடி இருக்கு?
Thank you.
சூப்பரா இருக்கு.
சரி, சாப்பிட்டு.
பாய்.